அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தின் இருபத்தி ஒன்றாம் நாள் திங்கட்கிழமை வாஸ்து நாள். இன்றைய நாள்ல மூன்று நட்சத்திரங்கள் மூன்று திதிகள் ஒன்றாக கூடி வருது. மூன்று நாட்களுக்கு உரிய சக்தி இந்த நாள்ல இருப்பதாக சொல்லப்படுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மூன்று சுக்கை இந்த இடத்தில் வச்சீங்க அப்படின்னா நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். கலியுக தெய்வமாக திகழக்கூடிய முருகப்பெருமானை நாம் பல வேண்டுதல்களுக்காக பல விதங்களில் வழிபாடு செய்கிறோம். இன்றும் நாம செய்யக்கூடிய இந்த வழிபாட்டால முருகப்பெருமானின் அருளாலும் உங்க இஷ்ட தெய்வம் வாராகி தேவியின் அருளாலும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிச்சயமா நடக்கும். குறிப்பாக உங்க வீட்டுல வாஸ்து சார்ந்த ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதுவுமே இன்று நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால நிச்சயமா தீரும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்போம். அந்த சுக்கு நம்மிடம் இருந்தால் நம் உடல்ல எந்தவித நோய் ஏற்படாதுன்னு சொல்லப்படுது. மருத்துவ குணமிகுந்த இந்த சுக்கை வைத்து முருகப்பெருமானை நினைத்து இந்த முறையில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வழிபாட்டை இன்றைய நாள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த நாள் ரொம்ப விசேஷமான நாள், சக்தி வாய்ந்த நாள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு முதல்ல பூஜை அறையில உங்க வீட்டுல இருக்கக்கூடிய முருகனுடைய படத்தை நல்லா சுத்தம் பண்ணிட்டு சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. வாசனை மிகுந்த மலர், வெட்டி வேர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா மாலையாக போட்டு முருகனுக்கு பிடித்த பழங்கள் அல்லது தேனை பிரசாதமா வச்சுக்கோங்க. இரண்டு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இரண்டு விளக்குகளுமே கிழக்கு பார்க்க இருக்கணும். இப்ப மூன்று சுக்குகளை கையில எடுத்துக்கோங்க. கையில எடுத்து மனதார முருகப்பெருமானையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் நினைச்சு வேண்டுங்க. சுக்கு வந்து நல்லா சுத்தமா இருக்கணும், வண்டு இல்லாத சுக்கா இருக்கணும், உடஞ்சிருக்க கூடாது, நுனி உடஞ்சிருக்க கூடாது. அது மாதிரி ஏற்கனவே ஒரு மாதிரி தூள் மாதிரி வந்து கெட்டு போன சுக்கை எடுத்து பயன்படுத்தக்கூடாது. உங்க வீட்டுல இருக்கிற சுக்கை எடுத்து தாராளம் பயன்படுத்தலாம். ஆனா நல்ல நிலையில இருக்கக்கூடிய சுக்காக இருக்கணும். அந்த சுக்கை உங்க கையில வச்சு உங்க பிரார்த்தனை வேண்டுதெல்லாம் சொல்லிட்டு ஒரு காகிதத்துல மடிச்சு, ஒரு முறை சொல்றேன், மூன்று சுக்குகளை எடுக்கணும். எடுத்து ஓம் சரவணபவ எனும் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லி காகிதத்துல மடிச்சு உங்க வீட்டுல முருகப்பெருமானுடைய படத்துக்கு கீழே வச்சிருங்க. இன்னொரு முறை அதை மாதிரி சொல்றேன், இன்று வாஸ்து நாள். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக தீரும். உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்களும் நிச்சயமா நிறைவேறும்.
அந்த சுக்கை ஒரு மூன்று நாட்கள் கழித்து எடுத்து நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்ல யாருக்காவது தானமா கொடுத்துடலாம். இல்ல அப்படின்னா ஓடும் நீர்ல கொண்டு போய் விட்டுறலாம். மிக எளிமையான இந்த பரிகாரத்தை இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் தவறாம செய்யுங்க. முருகப்பெருமானின் அருளாலும் வாராகி தேவியின் அருளாலும் உங்கள் குலதெய்வத்தின் அருளாலும் உங்கள் நிறைவேறாத வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.